வணக்கம் நண்பர்களே, Jancy S யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது வந்து புண்ணாக்கு பூண்டு கீரை. இங்கே பாருங்கள், இது எங்கள் மாடி தோட்டத்தில் தானாக விளைஞ்ச கீரை. இது புண்ணாக்கு கீரைன்னு தெரிஞ்சு நான் ஒரு ஜாடியில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு செடி தான் எவ்வளோ பெருசாக படர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இது நீர்நிலைகள்லையும் காட்டோரங்கள்லையும் வயல்வெளிகளையும் தானாக முளைக்கக்கூடியது. இந்த கீரை வந்து சாப்பிடலாம். இது வந்து சத்துமிக்க கீரை. இது வந்து பரட்டை இனத்தை சார்ந்தது. இதனுடைய வேறு பெயர்கள் வந்து புண்ணாக்கு பூண்டு, பின்னாக்கு பூடு, சிறுவெண்டை, சிறு பிரண்டை, புண்ணாக்கு பூண்டு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சிறுவெண்டை சிறு பிரண்டைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த காயை பாருங்களேன், இது வந்து பிரண்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வெண்டைக்காய் மாதிரி இருக்குது. அதனால தான் சிறு வெண்டை சிறு பிரண்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கீரை வந்து அதிக சத்துமிக்க கீரை. இதை வந்து தனியாலாம் சமைக்க மாட்டாங்க, மற்ற கீரைகளோட சேர்த்து தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து அதிக அரை மீட்டருக்கு மேலே வந்து நல்லா வளரக்கூடியது. இது வந்து மூலிகை வகை சார்ந்தது. இது வந்து இதில் மஞ்சள் கலரில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது வந்து 5 இதழ்களை கொண்ட பூவை சேர்ந்தது. இது வந்து பற்களுக்கு வலிமை கொடுக்கும், ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். இது வந்து ஒரு சிலருக்கு சேரும், ஒரு சிலருக்கு சேராதுன்னு சொல்லுவாங்க. சேர்ந்துச்சுன்னா நம்ம நல்லா சாப்பிட்லாம். சேராதவங்களுக்கு புண்ணை உண்டாக்கும், புண்ணு இருக்கவங்களுக்கு புண்ணை ஆற்றும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதில் சிறுநீர் அடைப்பு, வயிற்று வலி, நுரையீரல் அலர்ஜி, காய்ச்சல், இரத்த பேதி, சீத பேதி, மூட்டு வலி, தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களை வந்து சரியாக்கும். சத்துக்கள்னு சொல்லி பார்க்கும்போது இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி, B6, புரதம், கொழுப்பு அமிலம், அப்படி நிறைய சத்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் தோட்டத்தில் இதை பார்த்தீங்கன்னா பிடுங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா தானாக முளைக்கிறதுனால நமக்கு அதனுடைய பயன் வந்து நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். இது மாதிரி செடி உங்கள் மாடியில் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தலாம். நம்ம மற்ற கீரையோட முருங்கைக்கீரை இது மாதிரி கீரைகளோட கொஞ்சமாக சேர்த்து பயன்படுத்தி வரலாம். இதில் நிறைய பொரியலே செய்கிறாங்க தனித்தனியாக பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றுமே நான் செய்யவே இல்லை. மற்ற செடிக்கு கொடுக்குற மாதிரி உரம் தண்ணி அதை கொடுக்கும்போது அதில் இருந்ததுனால இதை தனியாக ஒரு பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் மாடியில் இருந்துச்சுன்னா களை செடின்னு இது பிடுங்கி தூர எரிஞ்சிடாமல் வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆடு மாடு நல்லா சாப்பிடுமா, சத்து இருக்கா. இதில் வந்து ஆடு மாடுகள் அதிகமாக சாப்பிட்டாக்கா அன்றைக்கி வந்து நிறையா பால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ சத்துமிக்க இந்த கீரையை உங்கள் மாடி தோட்டத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்துங்க வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.